itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். கடும் புயலும் கடல் சீற்றங்களும் உயிரினங்களின் வாழ்விடத்தை அழிக்கும் என்று அறிந்திருப்பீர்கள். ஆனால் இறைவன் உறைவிடத்தை உலகிற்கு அறிய வைத்திருக்கிற அதிசயம் நடந்திருக்கிறது. ஆதிதிராவிடர்களும் அர்ச்சகராகலாம் என்று அரசு சட்டம் கொண்டு வந்து செயல்படுத்தலாம். ஆனால் பட்டியலினத்தவர்கள் உட்பட எல்லா ஜாதியினரையும் கருவறைக்கு வரவழைத்து அவர்களை கொண்டே அபிஷேகம் செய்ய வைத்திருக்கிறான் இத்தலத்து ஈசன். யாரை தீண்டத்தகாதவன் என்று இந்த சமூகம் தள்ளி வைத்திருக்கிறதோ அவர்களில் ஒருவரை தனக்கு தினமும் அமுது படைக்க வைத்திருக்கும் சமத்துவமும் இங்கு நடைபெற்று வருகிறது. ஆம் நேயர்களே, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்திய நாட்டின் இறையாண்மையை பறைசாற்றும்படியான அற்புத ஆலயம் நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே மறைஞாயநல்லூரில் அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் ஸ்ரீ வேதவள்ளியம்பாள் சமேத ஸ்ரீ மேலமறைக்காடர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். முதலில் கோவில் அமைந்த புராண வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இறைவன் திருவுளத்தை இலக்கணமாய் வகுத்து மெய்ஞான உலகிற்கு வழிகாட்டிகளாய் திகழ்ந்த ரிக், யஜுர், சாம, அதர்வண எனும் 4 வேதங்கள் கலிகாலம் ஆரம்பமாகும் போது தங்களுக்கு அபகீர்த்தி வந்துவிடுமோ என்றெண்ணி கைலாயம் சென்று சிவபெருமானிடம் அடைக்கலமாகிவிட பூலோகத்தில் இருந்து புறப்பட்டார்கள். அப்போது இந்த மறைஞாயநல்லூரில் யாக வேள்விகளில் ஈடுபட்டிருந்த ஞானிகளும் ரிஷிகளும் வேதங்களை தடுத்து இன்னும் கொஞ்ச காலம் எங்களுடனேயே இருங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். sivan பார்வதி தரிசனத்தை காண செல்லும் எங்களை தடுப்பது நியாயமா என்று வேதங்கள் கேட்டபோது அவர்களுக்கு காட்சி தந்த ஈசனும் அம்பாளும் இங்கேயே இருந்து அறம் வளர துணை புரியுங்கள், உங்களை தர்ப்பைகளும் விருட்சங்களும் அக்னியாக மாறி பாதுகாக்கும் என்று அருளாசி தந்தனர். அதன்படி வேதாரண்யத்தில் பிரசித்தி பெற்ற வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலை சுற்றி 4 திசைகளிலும் 4 வேதங்கள் கோவில் கொண்டு அருள்பாலித்தன. அதில் மேற்கு திசையில் உள்ள திருத்தலம்தான் இந்த மேலமறைக்காடர் கோவில்.
இங்கு சாமவேதம் வீற்றிருப்பதாக ஐதீகம். வடக்கு மறைக்காடர் கோவில் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிழக்கு மற்றும் தெற்கு மறைக்காடர் கோவில்கள் காலவெள்ளத்தில் காணாமல் போயிருக்கின்றன. வேதங்கள் என்றழைக்கப்படும் மறைகள் நியாயம் கேட்ட நல்ல ஊர் என்பதால் இது மறைஞாயநல்லூர் என்று பெயர் பெற்றது என்கிறது புராண வரலாறு. புராதனமான இக்கோவில் முட்புதர் காட்டுக்குள் மறைந்து போய்விட்டது. மீண்டும் புனரமைக்கப்பட்ட தற்போதுள்ள கோவிலில் நுழைந்த உடனேயே நந்தீஸ்வரர் தனி மண்டபத்தில் அழகுற அமர்ந்திருக்கிறார். இடதுபுறத்தில் சூரியனும் வலதுபுறத்தில் சந்திரனும் பிரகாரத்தில் சமயக்குறவர்கள் நால்வருடன் சேக்கிழார் இணைந்து காட்சியளிக்கிறார். விநாயகர், மகாலட்சுமி, துர்க்கை, காலபைரவர், நடராஜர் ஆகியோர் தனித்தனியே அம்சமாய் வீற்றிருக்க மூலவரான ஸ்ரீமறைக்காடர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் வேதநாயகி தெற்கு நோக்கி நின்ற கோலத்திலும் அருள்பாலிக்கிறார்கள். இத்தலத்தில் அகத்தியர் தன் மனைவி லோகமுத்ராவுடன் தங்கியிருந்து பூஜை செய்து பதிகம் பாடியருளியதோடு தன் மனைவியுடன் வீற்றிருந்து அருளாசி தருவது தனி சிறப்பாகும். கடந்த 2018ஆம் ஆண்டு சுனாமி என்னும் ஆழிப்பேரலையால் தமிழக கடலோர மாவட்டங்கள் தத்தளித்தன. குறிப்பாக நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் நூற்றுக்கணக்கான உயிர்கள் அழிந்தன, ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிந்தன, லட்சக்கணக்கான மரங்கள் மடிந்தன. அப்பகுதியே நிலைகுலைந்து போன சமயத்தில்தான் இத்தலத்து திருமறைக்காடர் தன்னை மூடியிருந்த முட்புதர் காடுகளில் இருந்து எழுந்தருளியிருக்கிறார். இந்த ஊரில் சுவாமி காட்டில் இருந்து மீண்டு உலக வெளிச்சத்திற்கு வந்ததே ஒரு சிலிர்ப்பான கதைதான்.
ஆதிதிராவிடர் இனத்தைச் சேர்ந்த மர வியாபாரியான கோவிந்தராசு தன் நண்பர்களுடன் நாம் சிறுவயது முதல் பார்க்கிற இந்த காட்டிற்குள் என்னதான் இருக்கிறது என்று சிறு பாதை அமைத்த போது பாழடைந்த மண்டபம் ஒன்று தெரிந்திருக்கிறது. அதில் பேய், பிசாசு அல்லது கொடிய விலங்குகள் இருக்குமோ என்று பயந்தவர்கள் ஊரார் மற்றும் சங்கு ஊதும் மந்திரவாதி துணையுடன் காடுகளை அழித்தனர். அப்போதுதான் அந்த ஆச்சரியம் நிகழ்ந்திருக்கிறது. ஆம், லிங்க திருமேனியாக ஸ்ரீமறைக்காடர் காட்சி தந்திருக்கிறார். அடுத்த கணமே திடீரென பலத்த காற்று வீச மழை பொழிய அஞ்சி நடுங்கி இருக்கிறார்கள். சில மணி நேரத்தில் அப்பகுதி முழுவதையும் சுனாமி கபளீகரம் செய்து கொண்டிருந்தது. அதை கண்ட மற்றவர்கள் மறைந்திருந்த சுவாமியை வெளிக்கொண்டு வந்ததால் தான் இந்த விபரீதம் நிகழ்ந்துவிட்டது என்று அடிக்கவே வந்துவிட்டார்களாம். சில நாட்கள் கழித்து சிறிய கொட்டகை அமைத்து அதில் ஸ்ரீமறைக்காடரை வைத்து வழிபாடு செய்ய தற்போது பிரமிப்பான கோவிலாக உருவெடுத்திருக்கிறது. அதன் அருகிலேயே வாராகி அம்மனுக்கும் தனி கோவில் அமைத்திருக்கிறார்கள். அன்று முதல் இன்று வரை கோவிந்தராசு இக்கோவிலை விட்டு விலகாமல் தினமும் சுவாமிக்கு படைக்கும் நெய்வேத்தியம் முதல் அன்னதானம் வரை அனைத்து பணிகளையும் செய்து வருகிறார். இது பற்றி கோவிந்தராசு பேசுவதை கேட்போம்.
தான் இந்த இது வந்து கோயிலாக தெரியுது. இதுக்கு முன்னாடி பெரிய காடு. அதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கே எல்லாம் ஆடு கூட மேய்க்க வர்றதுக்கு பூதம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு பயன்படுத்தி விட்ருவாங்க. அதுக்கு பிறகு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சரி ஒரு பாதம் வைங்க அப்படின்ட்டு ஆடு மேய்ச்ச ஆளுகிட்ட சொல்லிட்டு நான் கடத்தருவுக்கு போனேன். அவர் பாதம், நான் கடத்தருவுக்கு போயிட்டு வரக்குள்ள பாதம் வச்சுட்டாரு. சரி எனக்கு ஒரு ஆர்வம், உள்ளே போய் வந்து பார்ப்போமே அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் உள்ளே வந்து பழைய கோயிலாக இருக்க, இது உள்ளே வந்து பார்க்கும்போது ஏதாச்சும் அதை எடுத்து விட்டான் இதை எடுத்து விட்டான்னு சொல்லிட்டாங்க. அப்போ கிராமத்தில் வீட்டுக்கு ஒருத்தர் வரணும். இப்படி வந்து காடெல்லாம் அழிக்கிறதுக்கு வந்து 7 நாள் ஆகிட்டு. இந்த காட்டை அழித்து பார்க்கும்போது சரி உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்ட்டு கரியாப்பட்டினத்தில் ஒரு சங்கம் ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்கள போய் நாடி அவங்க நீங்களும் வாங்க, நாங்கள் அதை எடுத்து விட்டோங்கன்னு சொல்லிவிடுவாங்க, இது கோயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள கரியாப்பட்டினத்துலேருந்து வர சொல்லி அப்புறம் போட்டாட்டம்லாம் எடுத்து முன்னாடி உள்ளதை போட்டாட்டம் எடுத்து அதுக்கு பிறகு இதை அழித்து பார்க்கும்போது சாமியை பார்த்தோம். சாமியை பார்த்து சுனாமி அன்னைக்கு விடியகாலம் 5:30 மணிக்கு சாமியை எடுக்கிறோம். எடுத்ததுக்கு பிறகு தான் சுனாமி வந்ததுன்னு ஒரு இதனால தான் சுனாமி வந்துட்டுன்னு எங்கள் ஊர்லலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க எங்களை. அப்போ 5:30 மணிக்கு விளக்கு போட்டுட்டு கடத்தெரு போகிறோம்.
அப்போ எங்களை ஊருக்காரவங்களாம் அடிக்க வராங்க, இதை எடுத்ததுனால தான்டா கடலே பொங்கி வருது. அப்போ சுனாமின்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. கடலே பொங்கி வருது, என்னடா ஏன்டா இதை எடுத்தீங்க அப்படின்ட்டு விளக்கெல்லாம் அமைச்சிடணும். அதை நாங்களே அமைச்சோம். விளக்கெல்லாம் அமைச்சதுக்கு பிறகு அப்புறம் ஒரு 10 நாள் அப்படியே தடைப்பட்டு போச்சு. அப்புறம் சுனாமின்னு பேர் வந்தது வந்து மரம் விட்டு போச்சு. அப்புறம் கடல் பொங்கினது மரம் விட்டு போச்சு. அப்புறம் சுனாமின்னு வந்துட்டது. அதுக்கு பிறகு தான் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களால் முடிஞ்சது. சாதா 360 ரூபா 36 குடும்பம் 10 10 ரூபா வீட்டுக்கு போய் 10 10 ரூபா வசூல் பண்ணி 36 குடும்பம் ஒரு பிரதோஷம் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் பண்ணோம் 360 ரூபாய்க்கு. அதுக்கு பிறகு தான் சார் வந்தாங்க. சார் வந்ததுக்கு பிறகு தான் எல்லாமே இது வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம். 3 பேர் பேரும் கோவிந்தராசு, என் பேரும் கோவிந்தராசு, நடராசங்கிற ஒரு 3 பேர் தான் இதில் மெனக்கிட்டு செஞ்சது. அவர் நடராசன் ஒதுங்கிட்டார், என்னன்னு தெரியலை, அவர் ஒதுங்கிட்டார். கோவிந்தராசு இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கிறார். நான் அந்த கோயிலில் வந்ததுலேருந்து நான் என்ன விடலை, அவர் இன்னமும் விடலை. நானும் போவோம் போவோம்னு பார்க்குறேன். நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன், மர வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு 10 ஆள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு சரி இவர் இன்னமும் நம்மளை விட மாட்டேங்கிறாருட்டு இங்கே இருக்கு. தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவருக்கு யாகம் பெரும்படியாக யாகம் பண்ணி அதுக்கு அன்னதானமெல்லாம் பண்ணுறோம். அதேமாரி ருத்ர யாகம் மாதந்தோறும் ஒவ்வொரு மாதத்துக்கும் தவறாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுமாரி பஞ்சமிக்கு வாராகிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யாகம் வளர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அன்னதானம் பண்ணுறோம். இதில் வந்து எல்லா சாதியினரும் சமத்துவம். இது இந்த கோயிலை பொறுத்த வரையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆதி திராவிட இனத்தை சேர்ந்தவன். என்னை வந்து மக்கள் வந்து அந்த அளவுக்கு என்னை ஒரு வெதற்பா நினைக்கலை. எல்லாரும் ஒன்றிணைந்து என்னை வந்து அந்த அளவுக்கு வச்சுக்கிறாங்க. இன்னமும் நான் சாமிக்கு நான் பங்குறதுலேருந்து செய்யறதுலேருந்து எல்லாமே நான் தான். அதுமாரி அன்னதானம் பண்ணுறதுலேயும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்ன வரையில் நான் தான் சாப்பாடு கொடுக்குறேன், போகிறேன். மக்கள் எல்லா அதிகாரங்களும் வந்து சாப்பிட்டு தான் போகிறாங்க. எதுவுமே எதிர்ப்பாக நினைக்கிறது.
இத்தலத்தில் பூஜை போட்ட பின்புதான் வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் பெரிய கோவிலேயே எழுப்பினார்கள் என்று வேதாரண்யம் மகாமாத்தியம் என்ற நூலில் குறிப்பு உள்ளது. ராவணனை வதம் செய்த ராமருக்கு வீரகத்தி தோஷம் பிடித்திருந்தது. அவர் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் உள்ள வீரகத்தி விநாயகரை வணங்கவே தோஷம் நீங்கியதாகவும் அந்த தோஷத்தை நீக்கும் சக்தியை விநாயகருக்கு கொடுத்ததே இந்த மறைக்காடர்தான் என்றும், கங்கை நதி தனது பாவங்களை போக்க தினமும் உச்சி காலத்தில் வேதாரண்யம் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடி அதன் பின் இத்தலத்தில் வருண தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை தரிசனம் செய்து வருவதாகவும் புராண வரலாறு கூறுகிறது. ஓங்கார சித்தர் கடந்த 600 ஆண்டு காலமாக இத்தலத்தில் தங்கியிருந்து அர்த்தஜாம பூஜை செய்து வருவதாக செவிவழி செய்தியும் உண்டு. இங்குள்ள விநாயகர் சந்நிதி முன்பு ஓங்கார சித்தர் உலவுவதாகவும் அங்கு விநாயகரை தரிசித்தால் வேண்டுவன கிட்டுவதாகவும் ஒரு உயிரோட்டத்தை உணர முடியும் என்கிறார்கள். இத்தலத்தை வழிபட்டால் தீராத நோய்கள் எதுவானாலும் தீரும் என்று காஞ்சி மடாதிபதி விஜயேந்தர் ஆசி கூறியிருக்கிறார். அதனை உறுதிப்படுத்தி இக்கோவிலில் தொண்டு செய்து வரும் பக்கிரிசாமியிடம் பேசிய போது,
எனது பெயர் வந்து பக்கிரிசாமி. பூர்வீகமாக நான் இந்த ஊரை சேர்ந்தவன் தான். என்னுடைய பணி நிமித்தமாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் நான் வந்து வெளியில் தங்கியிருந்தேன். இடையில வந்து என்னுடைய மனைவிக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு தீர்க்க முடியாத வியாதி ஒன்று வந்தது. அது என்னென்னா லைட்டு சவுண்டு ரெண்டுமே அலர்ஜி ஆகிட்டு ஒரு டியூப்லைட்டு வெளிச்சத்தை கூட என் மனைவியால் பார்க்க முடியல. ஒரு சின்ன ஒரு ரேடியோ வால்யூம் கூட என் மனைவியால் கேட்க முடியல. ஒரு தன்னறியாத ஒரு பதட்டம் பயம் வந்ததுனால டாக்டருடைய அட்வைஸ் படி பொழுதன்னைக்கு மாத்திரையை போட்டுட்டு படுத்த படுக்கையாகவே இருந்தாங்க. அது நீண்ட காலம் அது மாதிரி இருந்தப்போ ஒரு டாக்டர் சொன்னார், நீங்கள் வந்து கிராமத்தில் எங்கேயாவது கொஞ்ச நாளைக்கு இருந்து பார்த்துட்டு வாங்க, ஒரு மாறுதல் இருக்குன்னு சொன்னார். இந்த கோடியக்கரையில் வந்து மூலிகைகள்லாம் நிறையா இருக்குது, அதனால் அந்த மூலிகை காற்று இந்த உப்பங்காற்று ஆரோக்கியமானதுன்னு சொல்லி எங்கள் கிராமத்தில் நீண்ட காலமாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அடிப்படையில் பூர்வீக கிராமமான நான் என்னோடய சொந்த ஊருக்கே நான் என் மனைவியை நான் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பாலுன்னு, அவர் தான் இந்த திருக்கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். அன்னைக்கு வந்து கீத்துக்கோட்டையில் தான் ஒரு சுவாமி அன்னைக்கு இருந்தார். அவர் சொன்னார், கீத்துக்கோட்டையில் இருக்காருன்னு நினைக்காத, இவரை வேண்டிக்க, உன்னுடைய மனைவியை வியாதியை வந்து இவர் குணப்படுத்துவார், சர்வ வல்லமை படைத்த சாமி இவர், இவர் அருமை நம்ம ஊரில் யாருக்கும் தெரியலன்னு அவர் சொன்னார். நான் இவரை வந்து மானசீகமாக வேண்டிக்கிட்டேன், என்னுடைய மனைவியை நீங்கள் முழுசாக குணப்படுத்தினால் என்னுடைய உடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச சரீர பிரயாசம் நான் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் அவரை மானசீகமாக வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய மனைவியோட நோய் வந்து படிப்படியாக எந்த விதமான வைத்தியமும் இல்லாமல் தானாகவே சரியாகி இன்றைக்கி முழு ஆரோக்கியத்தோடு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நாங்கள் வந்து 8 ஹோமம் பண்ணோம். அந்த 8 ஹோமம் முடியறதுக்குள்ளே எங்கள் மனைவி வந்து முழு ஆரோக்கியமாகி இன்னைக்கு மகா சிவராத்திரியில் இரவு முழுக்க கண்ணு முழிக்கிற அளவு கூட தேக ஆரோக்கியத்தோட இந்த ஊரில் இருக்கிறாங்க. அதன்படி அதனால தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த ட்ரஸ்ட்டு மெட்ராஸில் உள்ள ஒரு மகாலட்சுமி ட்ரஸ்ட்டு அவங்கள பிடிச்சி இந்த திருக்கோயிலை திருப்பணிக்கு ஆரம்பித்தோம். உள்ளூரில் உள்ள அன்பர்கள் எல்லாமே நிறைய அளவில் அன்பியதாசு, வர்த்தக சங்க தலைவர் தென்னரசு போன்றவர், அவர் நம்ம ஜிகே நிருபர் பாலச்சந்திரன் இவங்களுடைய பேருதவியினால வந்து இன்னைக்கு இந்த திருக்கோயில் வந்து அனைத்து சந்நிதிகளையும் கட்டி இன்னைக்கு பெரிய அளவில் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. எந்த மாதிரி வியாதி இருந்தாலும் சரி, இவரை நாங்கள் வைத்தியநாத சாமி தான், அதனால தான் சொல்கிறோம். எனக்கு தெரியும் இங்கே வந்து பேராலிசிஸ் வந்து அவங்களுக்கு சரியாயிருக்கு, குழந்தைக்கு கேன்சர் வந்து அவங்களுக்கு வந்து சரியாயிருக்கு, ஹார்ட்டில் பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு சரியாயிருக்கு. அதனால நான் உறுதியாக சொல்கிறேன், எந்த விதமான வியாதி இருந்தாலும் அது உங்கள் கர்ம வினையில் வந்து வந்து தீர்க்க முடியாமல் இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா.
20 ஆண்டுகளுக்கு முன்னால் என் மனைவிக்கு வினோதமான வியாதி ஏற்பட்டது. அதாவது வெளிச்சத்தை பார்க்க முடியாது, சப்தம் கேட்க முடியாது, உடம்பு நடுங்கும், துடியாய் துடிப்பார். என்னால் இயன்றவரை எல்லா விதமான வைத்தியமும் பார்த்து சோர்ந்து விட்டேன். வேறு வழியின்றி தொழிலையும் விட்டுவிட்டு சொந்த ஊரான இங்கு வந்து மறைக்காடரிடம் மனம் உருக வேண்டினேன். என் மனைவியின் வியாதியை போக்கிவிட்டால் என் சரீரத்தில் உசுறு இருக்கிற வரை உன்னை விட்டு விலகாமல் உனக்கு ஊழியம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தேன். மறைக்காடர் அருளால் என் மனைவி 8 ஆண்டுகளுக்கு முன் பரிபூரணமாய் குணமாகிவிட்டார். இந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர் இந்த மறைக்காடர் தான். எனவே அவரிடம் வாக்கு கொடுத்தபடி இந்த ஆலயத்தில் ஊழியம் செய்து வருகிறேன். என் அனுபவத்தில் இதயம், புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு உட்பட தீராத வியாதிக்காரர்கள் பலர் இக்கோவிலில் வழிபட்டு நலம் பெற்றிருக்கிறார்கள் என்றார்.
என்ன நேயர்களே, சாதி, இனம், மதம், மொழி கடந்து மனித வாழ்வுக்கு தேவையான வளங்கள் அனைத்தையும் வழங்கி வரும் ஸ்ரீமறைக்காடரை நேரில் தரிசிக்க தயாராகிவிட்டீர்களா? மீண்டும் ஓர் மகத்தான தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.